அனைவருக்கும் வணக்கம். நான் சஞ்சய். இது சஞ்சயின் கோவில் கதை. இந்த சேனலோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோ அப்படின்னு சொல்லாங்க. நம்ம எக்ஸாக்டாக இன்னைக்கு எந்த கோவில் பார்க்க போகிறோம், எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம சென்னையில் இருக்க மாடம்பாக்கத்தில் தாங்க இருக்கோம். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லாங்க. அதுவும் ஒரு ஆயிரம் காலத்து பழமையுடைய ஒரு பெரும் கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனுபுரீஸ்வரர் கோவிலுங்க. இந்த கோவில் எக்ஸாக்டாக நமக்கு மாடம்பாக்கத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் காரில் பைக்கில் வரணும் அப்படின்னா உங்களுக்கு நான் கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து பஸ் வசதியுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஃபிஃப்டி ஒன் ஜி அப்படின்ற பஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக தாம்பரத்துலேருந்து இந்த மாடம்பாக்கத்துக்கு வருதுங்க. நீங்கள் அந்த பஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து வந்துடலாம். இந்த கோவில் ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து இன்னொரு சேனல் வச்சிருக்கேன், நான் ரியல் எஸ்டேட் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணும்போது எனக்கு பொன்மார்லையும் அதுக்கப்புறம் மாடம்பாக்கத்துலையுமே ஒரு வீடு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கூகுள் லொக்கேஷன் வந்து அமைச்சிருந்தாங்க. அப்போ நான் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ஹைலைட்டாக வந்து தெரிஞ்சிச்சு. இதுக்கு அப்படியே பேக் சைடு தான் அந்த வீடியோ ஒன்று எடுத்தேன். அப்போ எடுக்கும்போது எனக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது கோபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிறதுலே கோயிலில் ஒரு ஹைலைட்டான விஷயம். இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா பாதியில தான் இருந்துச்சு, முழுமையடையாமல் கோபுரம் வந்து பாதியிலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா இது கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன். ஆனால் வீடியோ எடுத்துட்டு எனக்கு டைம் ஆனதுனால என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வர முடியல. ஆனால் இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானுடைய அருளால் அந்த கோயிலுக்கே நான் வந்து வீடியோ எடுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லாங்க. இப்போ நம்ம பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோடைய குளம். அந்த குளத்துக்கு அப்படியே பக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த கோவிலை தான் வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறம் இந்த கோவிலை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்துட்டு இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருந்தோம். சரி ஃபஸ்ட்டு சாமி பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு சாமி பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல நின்று சும்மா அந்த வீடியோ கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ எடுக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வந்து வந்தாங்க. வந்துட்டு ஒரு இடத்துக்கு போங்க, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூணு கோபுர கலசமும் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்களும் அங்கே போய் நின்னோம். அதுக்கப்புறம் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நம்ம எதுவுமே அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. கம்ப்ளீட்டாக கோவிலை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அவங்களே வந்து சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்ற விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட எங்ககிட்ட வந்து பேசினாங்க. பேசி முடிச்சு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பர்மிஷன் கேட்கணும் அப்படின்ற அந்த ஒரு சுச்சுவேஷனால. அவங்களே வந்தாங்க. வந்துட்டு இந்த புக்கை வந்து உங்களுக்காக நாங்கள் இப்போ வாங்கினேன், உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம இந்த கோவிலை வீடியோ எடுக்க வந்திருக்கோம், இந்த கோவில் பற்றி நமக்கு சில விஷயங்கள் தெரியணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது யாரோ ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வந்து இந்த கோவிலை பற்றி சொன்னாங்க. அவங்க அப்படியே சும்மா கடந்து போகாமல் இந்த புக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பிளெஸிங்ஸ் மாதிரி தான். அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கோயிலுடைய ஒரு மிக சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சோழ மன்னர்களும் வந்து கட்டியிருக்காங்க. ராஜராஜ சோழனுடைய தந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டினதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்லவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கான கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த மண்டபத்தை வந்து கட்டியிருக்காங்க. அதில் பதினெட்டு தூண்களும் இருக்குது. அந்த சிறப்புகளை வந்து நம்ம அடுத்து பார்ப்போம். விஜயநகர பேரரசு அவங்களும் அந்த கோயிலுக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு காலகட்டத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மன்னர்கள் இந்த கோயிலுக்கான கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவாக எந்த ஒரு கோவில் எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்கும். சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக்கே என்னன்னா, அவர் ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு திருவிளையாடலை வந்து பண்ணி தான் அந்த கோயிலுடைய ஒரு சிறப்பை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்ப்பாரு. அந்த மாதிரி இந்த தேனுபுரீஸ்வரருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கபில மகரிஷி அப்படின்றவருக்கு ஒரு முக்தி கிடைச்ச ஒரு ஸ்தலங்க. மனித பிறப்பை எடுக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முக்தி அப்படின்றதா ஒரு அல்டிமேட்டான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி ஒரு மனிதருக்கு, ஒரு மகரிஷிக்கு முக்தி கிடைச்ச இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேனுபுரீஸ்வரர் சிவாலயம் அப்படின்னே சொல்லலாம். நான் இந்த கோயிலுடைய வரலாறு, இந்த கோயிலுடைய அந்த ஸ்தலத்துடைய ஸ்தலபுராணம் சொல்றதுக்கு முன்னாடி என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேங்க. நான் வந்து காலையில் வந்து சாமியை தரிசனம் பண்ணேன். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழலில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கோவில் வந்து சிட்டிக்கு நடுவில் தான் இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் தான். நல்ல ஒரு தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சதுங்க. அது ரொம்ப ஒரு சந்தோஷம். கோவிலுமே ரொம்ப க்ளீனாக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓ, இவ்வளோ பெரிய கோவில் வந்து நமக்கு இங்கே இருக்கா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுமே நல்ல ஒரு அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குளமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. குளத்துடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபில தீர்த்தம் அப்படின்ற ஒரு பேர் தான் இந்த குளத்துக்கு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கோயிலுடைய கட்டமைப்பை வந்து பார்ப்போங்க. இந்த கோவில் வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு கோபுரம் தாங்க. கோபுரம் தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு கோபுரமே இல்லை. அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமான் நிறைய புண்ணியங்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்னை தேடி வர பக்தர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி கபிலிநாதருக்கு முக்தி கொடுத்தாரோ அந்த மாதிரி நம்ம கேட்குற வரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமான் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த தேனுபுரீஸ்வரர் கோவிலுடைய ஸ்தலபுராணத்தை வந்து நம்ம தெரிஞ்சுப்போங்க. தேனுபுரீஸ்வரர் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவனுடைய பெயர் வந்து இருக்கு. தேனு அப்படின்னாவே காமதேனு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பசுவை குறிக்கிறது. பசுவுக்கும் சிவனுக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்தலபுராணத்தை வந்து தெரிஞ்சுக்கணுங்க. கபிலன் மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி வந்து இருந்திருக்காரு. அவர் சிவபெருமானை வந்து நோக்கி தவம் பண்ணியிருக்காரு, தனக்கு முக்தி வேணும் அப்படின்ட்டு. அப்போ சிவபெருமானுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் பண்ணியிருக்காரு. அப்போ சிவபெருமானுக்கு வழிபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வலது கையில தான் வந்து பண்ணுவாங்க, இடது கையில பண்ணக்கூடாது. ஆனால் கபில மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இடது கையில சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்றாரு, வழிபாடு பண்றாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா சிவதோஷமா ஆயிடுதுங்க. அதனால அந்த கபிலநாதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்தி வந்து கிடைக்காமயே போயிடுது. அப்போ அந்த முக்தி கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவி அப்படின்றது கண்டிப்பா வேணும் இல்லையாங்க. அதனால அடுத்த பிறவியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பசுவா வந்து பிறக்கிறாரு. இந்த பூமியில பசுவா பிறக்கிறாரு. பசுவா பிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முக்தி வேணும் அப்படின்னா அவர் வந்து திருப்பி சிவபெருமானை வழிபடணும். வழிபட்டு தான் அந்த தோஷத்தை நீக்கி அவருக்கு வந்து முக்தி கிடைக்கும். அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பசுவா எல்லா பசுமாடுகளோடையும் போறாரு. போகும்போது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தானா ப பசுவோடைய பால் வந்து பார்த்தீங்கன்னா சுரக்குதுங்க. சுரந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து நடக்குது. இது வந்து டெய்லியே நடக்குது. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாடு மேய்க்கிறவர் அந்த அந்த பசுவோடைய உரிமையாளர் வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு வந்து அந்த பசுவை வந்து ஃபர்ஸ்ட் கல்லு தூக்கி அடிக்கிறாரு. கல்லு தூக்கி அடிக்கும் போது வந்து அந்த பசு வந்து நகராமல் அப்படியே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாருன்னா அந்த காம்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு எடுத்து அடிச்சிடுறாரு. அடிக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், பசு வந்து உதச்சிட்டு அந்த மாதிரி திமிரி ஏறிக்கிட்டு போவோம். அப்படி போகும்போது பசு வந்து ஒரு இடத்துல உதைக்குது. உடச்ச உடனே அங்கே அப்படியே ரத்தமாக வருது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாமி வந்து பார்த்தீங்கன்னா கருவறையில வந்து சுயம்பு லிங்கமாக இருக்காரு. அந்த சுயம்பு லிங்கத்தில் இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தழும்பு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அந்த சாமி மேலே பட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து அப்படியே போகுது. இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து ஏரியா இருந்திருக்கு. இங்கே தான் வந்து அந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. இங்கே தான் வந்து அந்த பசு வந்து தானாக பால் சுரப்பி சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கு. அப்போ அந்த ரத்தம் வந்து அப்படியே சொட்ட சொட்ட கம்ப்ளீட்டாக அந்த ஏரியே வந்து முழுமையாக வந்து ரத்தமாகவே மாறி இருக்கு. அந்த பசுவோடைய உரிமையாளர் பயந்துட்டு போய் ஊர் மக்களை வந்து கூட்டு வராங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயந்துடுறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியணும் போது. அப்போதான் சிவபெருமான் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் தான் வந்து கபிலநாதருக்கு முக்தி கொடுக்கறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்தேன், நீங்கள் யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் அந்த சிவலிங்கத்தையே வந்து எடுக்கிறாங்க. கருவறையில் இருக்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுயம்பு லிங்கம் தாங்க. கபிலநாதர் பசு வடிவில் வந்து அபிஷேகம் பண்ண அந்த லிங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து போயிட்டு ராஜா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ராஜாவும் மக்களும் எங்க மீட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ கீழ்ப்பாக்கம் இருக்கு இல்லையாங்க, அங்கதான் வந்து அவங்க வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது எல்லாம் சேர்ந்து சிவபெருமானுக்கு வந்து கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டின கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த தேனுபுரீஸ்வரர் கோவிலுங்க. இந்த கோவிலில் அம்பாளுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனுகா அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து சாமிக்கு பக்கத்துலேயே வந்து எழுந்தருள் இருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு இவ்வளோ சிறப்பு இருந்தாலும் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேவாரத்தால் பாடல் பெறாத ஸ்தலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு சிறப்பு சேர்க்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் இங்கே இருக்க சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழை வந்து பாடியிருக்காரு. அந்த திருப்புகழுடைய எண் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஒன்று மாழையம்பதி அப்படின்ற ஒரு இதில் வந்து இங்கே இருக்க முருகரை பற்றி அவர் வந்து பாடியிருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு மாடம்பாக்கம் அப்படின்ற பேரே வந்து இருக்குங்க. அந்த மாடையம்பதி அப்படின்ற அந்த பதிகத்தில் அவர் திருப்புகழில் பாடினதுனால இங்கே மாடம்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேருமே வச்சிருக்காங்க. அந்த திருப்புகழை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கல்வெட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கல்வெட்டை வந்து யார் திறந்து வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு. இந்த கோவிலுக்கு அந்த சிறப்பும் இருக்கு. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்திருக்காரு. இந்த கோவிலுடைய கருவறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யானையோடைய பின்புறம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையுமே வந்து கட்டமைச்சிருக்காங்க. சிவனுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அடியில தான் வந்து இருப்பாரு. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிகலிங்கம் மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி இந்த கபில தீர்த்தத்துல உருவானவர் தாங்க. இந்த கோவிலுடைய தலவிருட்ச மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரங்க. பொதுவாக சிவனுக்கு வந்து வில்வ மரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வில்வ இலை அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. அந்த வில்வ மரமே வந்து இந்த கோவிலுடைய தலவிருட்சமா இருக்கிறது இன்னும் மிக சிறப்பு அப்படின்னே சொல்லாங்க. இந்த கோவில்ல நமக்கு கருவறையை சுத்தி என்னென்ன தெய்வங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவாங்க. நம்ம எந்த கோவிலுக்கு போனாலுமே தட்சிணாமூர்த்திக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆலமரம் இருக்குங்க. ஆனா இந்த கோவில்ல சன்னதிக்குள்ள அந்த உள்பிரகாரத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆலமரம் அப்படின்றது வந்து இல்லாதது ஒரு சிறப்பா இருக்கு. உள்பிரகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிள்ளையார் இருக்காரு. ஒன்று வந்து வலஞ்சுழி பிள்ளையார், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா மகா கணபதி இருக்காங்க. பொதுவாக சிவன் கோவில்ல உள்பிரகாரத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருப்பாரு. ஆனா இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி சமயத்தோட இருக்கிறது ஒரு மிக சிறப்புங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவானையோட கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. முருகருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்புகழை வந்து அருணகிரிநாதர் வந்து பாடினது ஒரு சிறப்புங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், கோவிலுக்கு முன் பிரகாரம் அந்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு தூண்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த பதினெட்டு தூண்ல ஒரு தூண்ல வந்து பாத்தீங்கன்னா சர்வேஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பல்லவர்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த சர்வேஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்களுடைய குலதெய்வமா வந்து இருந்திருக்காரு ஒரு காலத்துல. அதனாலதான் அவங்க அந்த தூண்களை கட்டும் போது அதுக்கு ஒரு அடையாளமா வந்து சர்வேஸ்வரர் வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல ஒரு மிக சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் ராகு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து பூஜை நடக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதில் எக்கச்சக்கமான பேர் வந்து கலந்துக்கிறாங்க. சர்பேஸ்வரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்த பிரகலாதாவுடைய தந்தை இரண்யவனை வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வந்து கொல்றாரு. கொல்லும் போது நரசிம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மூஞ்சில ரொம்ப ரத்தம் எல்லாம் தெரிச்சு ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்காருங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பதினெட்டு நாள் ஆகியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த உக்கிரம் அடங்காம அப்படியே அவர் இருந்திருக்காரு. அவர் மேல ரத்தம் அதெல்லாமே இருந்திருக்கு. அதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக சிவபெருமானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்பேஸ்வரர் அப்படின்ற அந்த அவதாரத்தை வந்து எடுக்கிறாருங்க. மனிதன், அப்புறம் யாழி, அப்புறம் பறவை, இந்த மூணும் சேர்ந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரத்தை சர்பேஸ்வரராக எடுக்கிறாரு. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு உருவமாக வந்து நரசிம்மரை வந்து பார்த்தீங்கன்னா சாந்தப்படுத்துறாரு. அதனால இந்த சர்வேஸ்வரரை நீங்க வந்து பிரார்த்தனை பண்றீங்க, நீங்க வந்து வழிபடுறீங்க அப்படின்னா என்ன சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன நிம்மதி வரும், நீங்க பயப்பட மாட்டீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் ராகு காலத்துல நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரதாகவும் அதுக்கு பிரம்மாண்ட பூஜைகள் நடக்கிறதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புங்க. அதுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயருமே வந்து இருக்காரு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே வந்து கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். நமக்கு பாண்டிச்சேரியில் மட்டும்தான் ஒரு இடத்துல பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் தான் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா தேனுக அம்பாள். அம்பாளை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அம்பாள்கள் இருக்கிறது ஒரு சிறப்பு. இந்த கோவிலில் துர்கையம்மன் வந்து பார்த்தீங்கன்னா கிளியுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறது ஒரு மிக சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. ஸோ முழுமையாக இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்தலபுராணத்துலேருந்து எல்லாமே நான் உங்களுக்காக வந்து சொல்லியிருக்கேன். நான் ஏதாச்சும் விட்டுட்டேன் அப்படின்னா நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் இதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் என்னுடைய கோவில் வீடியோடைய ரெண்டாவது வீடியோ. ஸோ அதனால் நான் ஏதாவது தவறு பண்ணால் என்னை வந்து மன்னிச்சிருங்க. நான் ஏதாவது திருத்திக்கணும், நான் ஏதாவது சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய பெஸ்ட்டை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக சென்னையில் இருக்க எல்லாருமே வந்து ஒரு நாள் இந்த கோவிலுக்கு வந்து வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. குளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி விஷுவல் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சூழலாக இந்த தேனுபுரீஸ்வரர் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அமைதியுமே இருக்குங்க. எப்படி கபிலநாதருக்கு வந்து சிவபெருமான் முக்தி கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த தேனுபுரீஸ்வரர் இந்த ஆலயத்துக்கு வர எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முக்தியும் ஞானமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல ஆலய தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி.